விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விவசாயம் காப்போம் சேனலுக்கு உங்கள் அனைவரும் அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 200 ரூபாய் செலவில் லவ் பேர்ட்ஸுக்கு தேவையான கூண்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடுவில் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு புரியாமல் போகலாம். வாங்க இனி வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் கடையில் போய் Love birds கூண்டு வாங்கினோம்னா நமக்கு குறைஞ்சபட்சம் 850 ரூபாய்க்கு மேலே தான் நமக்கு கூண்டு கிடைக்கும். இப்போ இங்கே இருக்கிற Love birds கூண்டுடைய விலை பார்த்தீங்கன்னா இது 850 ரூபா. நான் கடையில் வாங்கிட்டு வந்தது. நாம் அவ்வளோவா செலவு பண்ணாமல் 200 ரூபா செலவிலே நாம் Love birds கூண்டு தயாரிக்கலாம். இந்த கூண்டு தயார் செய்வது பார்த்திங்கன்னா ஒரு சுலபமான வழி தான். இந்த கூண்டு செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி வேஸ்ட்டாக போனால் ஃபேனை கவர் பண்ணக்கூடிய மூடி எடுத்துக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மூடியுமே நமக்கு தேவைப்படும். இந்த மாதிரி மூடி பார்த்தீங்கன்னா பழைய இரும்பு கடையில் போய் பார்த்தீங்கனாலே நிறையாவே கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கட்டுக்கம்பி, இது நமக்கு சுற்றியும் கட்டுறதுக்கு தேவைப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மெஷர் பண்ணுறதுக்கு டேப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறதுக்கு நமக்கு ஸ்டிப்பர். ஸ்டிப்பர் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம ஸ்டிப்பருக்கு பற்றி கட்டிங் பிளேயர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒயர் எடுத்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்பி. நான் கம்பி ஒயர் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு நான் கடைசியாக சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கூண்டு செய்ய தேவையான அளவு வலை எடுத்துக்கணும். வலை பார்த்தீங்கன்னா இதுமாரி கொஞ்சம் குவாலிட்டியான வலையாக பார்த்து வாங்கிக்கிங்க. அப்போ தான் நமக்கு கூண்டு அதிக நாள் வரைக்கும் இருக்கும். இந்த வலையோடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் 70 ரூபா. நான் மொத்தமாக ஒரு ரோல் வாங்கினேன். ஒரு ரோல் வலையினுடைய விலை பார்த்தீங்கன்னா 700 ரூபா. மொத்தமாக 10 மீட்டர் வரைக்கும் நமக்கு வரும். இந்த வலையினுடைய உயரம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 அடி. நமக்கு தேவையான அளவு நீளம் பார்த்தீங்கன்னா நமக்கு 1.5 மீட்டர் இருந்தாலே போதும், நம்ம கூண்டு தயார் செஞ்சிடலாம். இப்போ இந்த ஃபேனினுடைய சுற்றளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் நமக்கு 1.5 மீட்டர் வரும். நமக்கு 1.5 மீட்டர் இருந்தாலே போதும், நம்ம இந்த கூண்டு அழகாக தயார் செஞ்சிடலாம். நீங்கள் வாங்கிட்டு வர ஃபேனினுடைய சுற்றளவு என்னன்னு நீங்கள் மெஷர் பண்ணி வச்சுக்கிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வலை வாங்க வேண்டியது இருக்கும். இந்த வலையினுடைய நீளம் பார்த்தீங்கன்னா 1.5 மீட்டர், உயரம் பார்த்தீங்கன்னா 3 அடி. நாம் இந்த 1.5 மீட்டர் வலையை நாம் ரெண்டாக கட் பண்ணணும். நம்ம ரெண்டாக கட் பண்ணி ஜாயின் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஹைட் அதிகமாக இருக்கும், அதனால தான் நம்ம இதை ரெண்டாக கட் பண்ணணும். நீங்கள் உங்கள் ஃபேனினுடைய மூடியினுடைய நீளத்துக்கு தகுந்த மாதிரி 3 அடி உயரம் உடைய வலையை வாங்கிட்டு வந்து நீங்கள் ரெண்டாக அதை கட் பண்ணணும். நமக்கு கூண்டினுடைய உயரம் பார்த்தீங்கன்னா நமக்கு 2லேருந்து 2.5 அடி இருந்தாலே போதும். இப்போ நாம் இந்த வலையை கட் பண்ணி நம்ம நீட்டு வாட்டத்தில் இந்த வலையை நம்ம ஜாயின் பண்ணணும். நாம் இந்த கட் பண்ண வலையை எடுத்து ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம நீட்டாக ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கட்டுக்கம்பி எடுத்து வலையை ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு நம்ம ஜாயின் பண்ணணும். நாம் இது மாதிரி வலையை ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம ஜாயின் பண்ண வலையை எடுத்து ஃபேனு மூடினுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம மெஷர் பண்ணி இப்போ நாம் இந்த வலையை கட் பண்ணணும்.
நான் எதுக்காக இது மாதிரி நான் ஜாயின் பண்ணி கட் பண்ணுறேன்னா, நாம் கூண்டு அப்படியே செஞ்சோம்னா நம்ம கூண்டினுடைய ஹைட்டு பார்த்திங்கன்னா நமக்கு 3 அடி வரைக்கும் போகும். நமக்கு கூண்டினுடைய உயரம் பார்த்திங்கன்னா 2லேருந்து 2.5 அடி இருந்தாலே போதும். இப்போ நான் இது மாதிரி நான் வலையை கட் பண்ணி ஜாயின் பண்ணேன்னா எனக்கு கூண்டினுடைய உயரம் பார்த்திங்கன்னா 2.5 அடி அளவு இருக்கும். இப்போ நம்ம மீதி இருக்கிற வலையை நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நமக்கு கூண்டு செய்ய தேவையான அளவுக்கு வலை தயாராகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வலையை எடுத்து வலையினுடைய ஒரு பக்கத்தில் ஃபேன் மூடி எடுத்து நம்ம கட்டுக்கம்பு வச்சு கட்டி விட்டுறணும். நாம் இது மாதிரி எல்லா பக்கமும் நாம் இது மாதிரி கட்டுக்கம்பு வச்சு சுற்றி கட்டி விட்டுறணும். நாம் இப்போ வலையினுடைய ஒரு எண்டையும் இன்னொரு எண்டையும் நாம் ஜாயின் பண்ணி விட்டுறணும். நாம் இன்னொரு மூடி எடுத்து அடுத்த பக்கத்தில் வச்சு இது மாதிரியே கட்டுக்கம்பி வச்சு ஜாயின் பண்ணி விட்டுறணும். அடுத்தது நாம் சென்டராக இருக்கிற ரெண்டு பக்கத்தையும் ஜாயின் பண்ணணும். இப்போ இந்த ரெண்டு பக்கத்தையும் நம்ம கட்டுக்கம்பி வச்சு ஜாயின் பண்ணி விட்டுறணும்.
நாம் லவ் பேர்ட்ஸுக்கு தீவனம் வைக்கணும்னா நம்ம இந்த கட்டுக்கம்பி எடுத்து விட்டுட்டு இது வழியாக கூட நம்ம தீவனம் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நாம் வச்சுருந்த கம்பியை எடுத்து இந்த வலையினுடைய சந்தில் வச்சு நாம் கட்டுக்கம்பி வச்சு கட்டி விட்டுறணும். இந்த கம்பி எதுக்காக பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் வந்து உட்காரதுக்காக தான் நம்ம இந்த கம்பி வைக்கிறோம். இது மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம கம்பி வச்சு ஃபிட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம கம்பி வச்சு ஃபிட் பண்ணுறதுனால லவ் பேர்ட்ஸ் வந்து உட்காரதுக்கு வசதியாக இருக்கும். கம்பி இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம குச்சியும் வச்சு கட்டி விடலாம். அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ஒயர் எடுத்து நம்ம மேல் பக்கமாக கட்டி விடணும். இது எதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம கூண்டை தொங்க விடுறதுக்காக. நமக்கு எங்கே தேவையோ கூண்டை அந்த இடத்துல நம்ம ஆணி அடித்து தொங்க விட்டுக்கலாம். இந்த கேப்பில் நம்ம ஒரு அட்டையோ இல்லைனா மரப்பாலையோ வச்சு மூடி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அழகான லவ் பேர்ட்ஸ் கூண்டு தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லோரும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட சந்தேகங்களுக்கு என்னுடைய நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் என்கிட்ட கால் பண்ணி கேட்கலாம்.
மீண்டும் இது மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். Thank you friends.